green touch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் 5 ஏக்கர் செம்மண் பூமி, திண்டிவனம் அருகில் சென்னை டு திருச்சி பைபாஸ்லேருந்து 4வது கிலோமீட்டர் நம்ம சைட்டுங்க சார். அப்படியே பாருங்கள், தார் ரோடு ஃப்ரண்டேஜ்லேயே இருக்குங்க. 700 அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்கும் சார். நல்ல பியூர் ரெட் சாயிலுங்க. விவசாயத்துக்கு நல்ல இடம், தோட்டம் அமைச்சிக்கலாம். அப்படியே பாருங்கள் சார், சைட்டை பாருங்கள். ஒரு கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குங்க சார். என்ன பயிர் பண்ணாலும் பண்ணலாம் சார். காய்கறி, பூக்கள், பழங்கள், மரம் எதுனாலும் வைக்கலாம் சார். நல்ல சிறந்த இடம், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் ஒரு ஒரு ஆள் வாங்க முடியவில்லை என்றால் உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிளில் யாராவது சேர்ந்தார் போல் ரெண்டு மூணு பேர் கூட வாங்கிக்கலாம். ஏன்னா ஃப்ரண்டேஜ் நிறைய இருக்கிறதுனால நீங்கள் பிரித்து எடுத்துக்கலாம். சர்வீஸ் மட்டும் ஒன்று தான் இருக்குது. இது ஆப்போசிட் லேண்டுங்க. நம்ம லேண்டு ஃபுல்லாகவே உழுது வச்சுருக்குறாங்க. வேர்க்கடலை கொஞ்சம் போட்டு வச்சுருக்காங்க. அந்த கம்பம் தெரியுது பாருங்க, அங்கே தான் இபி சர்வீஸ் இருக்குது.